ஊடக பெருமக்கள், அப்புறம் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்காக. ஒவ்வொருத்தரையும் பற்றி எனக்கு கனெக்ட் பண்ணி பேசுகிறதுக்கு ஒவ்வொரு ஒரு பெரிய பெரிய கதை இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாரோடையும் எனக்கு ஒரு அப்படி ஒரு பரிச்சயம் இருக்குது. திடீர்னு கூப்பிடுவாங்கன்னு எதிர்பார்க்கல. நான் வேறு ஒன்றும் ப்ரிப்பேர் ஆகவே இல்லை. ஏன்னா இந்த படத்தில் சார் சொன்ன மாதிரி எல்லா படத்துக்கும் ரிஹர்சல் பண்ணிட்டு கூட போகலாம். இந்த படத்துக்கு ரிஹர்சல் பண்ணால், அது என் ரோலுக்கு ரிஹர்சல் பண்ணால் ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்கும். இன்னொன்று ஆபத்தாகவும் இருக்கும். ஏன்னா எனக்கு இருக்கிற இந்த படத்தில் இருக்கிற ரெண்டு சிக்கலுமே ரிஹர்சல் பண்ண முடியாத சிக்கல். எனக்கு தெரிஞ்ச சரி அதை விட்டுருவோம், அதை பற்றி நிறையா பேசிட்டாரு பார்த்திபன் சார். வந்து நான் இந்த படத்தில் கொஞ்சம் முதல்ல விஷால் வெங்கட்டுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு தான் நன்றி சொல்ல மறந்துடுவோம். இந்த படத்தில் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு விஷாலுக்கு ரொம்ப நன்றி. முதல்ல கதை சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி தயக்கத்தோடய உட்காந்துட்டே இருந்தார். எனக்கு புரியல அந்த தயக்கம் ஏன்னு. இல்லை இது நீங்கள் எப்போ ஷூட்டிங் விஷால் சொல்லுங்கள், நான் எத்தனை நாள் வரும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். சார் நடிக்கிறீங்களா நடிக்கிறீங்களா அப்படின்னாரு. அதுதானே சொன்னீங்க நடிக்கிறேன் அப்படின்னா, அவருக்கு நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடணும்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்குது. இந்த மாதிரியான ரோல் கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். ஏன்னா நம்ம நடிக்க மாட்டோம்னு நினச்சிக்கிட்டே நம்மளுக்கு சொல்லவே மாட்டாங்க நமக்கு. ஸோ அப்படியான ஒரு ரோல். அதே மாதிரி இந்த ரோல் நடித்ததில் நான் ரொம்ப வித்தியாசமான ஒரு உணர்வாக என்ன பார்க்குறேன்னா, எத்தனை தான் கோடி வச்சுருந்தாலும், இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய சக்தி இருந்தாலும் அவனோட பிணக்கோலத்தை அவன் பார்த்துருக்கவே மாட்டான். அந்த வாய்ப்பு கலைஞர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான வாய்ப்பு. அது மாதிரி நம்மளை சுற்றி அழுகிறத நம்ம கேட்க முடியாது. ஏன்னா கேட்கறது நம்ம இருக்க மாட்டோமே, அதை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ இப்படி இந்த ரோலில் வந்து நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தி கொடுத்தாரு எனக்கு வந்து விஷால் வெங்கட். ஏன்னா எவ்வளோ காசு வச்சுருந்தாலும் சரி, ஒரு டெட் பாடி கிட்ட போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்ப்போம் எவனும் நினைக்க மாட்டான். அது வந்து நம்ம இங்கே நோவும் சொல்ல முடியாது. நம்ம இது பண்ணி தான் ஆகணும். நம்ம ப்ரொஃபஷனலாக அதை பண்ணுறோம். அதே நேரத்தில் இதில் இருக்கிற அவுட்புட்டு பார்க்கும்போது பயங்கரமான ஒரு சந்தோஷம். அதாவது நம்மளுடைய பிணக்கோலத்தை நம்ம பார்க்குற ஒரு வாய்ப்பு இந்த உலகத்திலேயே அமையாது யாருக்கும், கலைஞர்களை தவிர்த்து. அந்த மாதிரியான ஒரு அனுபவம் எனக்கு இதில். அதே மாதிரி ரிஹர்சல் பண்ண முடியாத ஒரு கதாபாத்திரம் இது. மணிகண்டன் ரொம்ப நன்றி மணி. வந்து தனியாக அப்படிலாம் சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் எனக்கு நான் இந்த மேடையில் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் நான் மணியை வந்து இழுத்தேன் கொக்கி போட்டு. ஏன்னா மணிகண்டனை வந்து நீங்கள் நிறையா பரிமாணத்தில் பார்த்துருப்பீங்க. மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் வந்து ஆக்டரு, நல்ல ரசிகன், பயங்கரமாக ரசிப்பார். அது மேலே அவருக்குள்ளே ஒரு பயங்கரமான இயக்குனர் இருக்கார். அது சீக்கிரமாக நான் அதை எதிர்பார்த்துட்ருக்கேன். டைரக்ஷன் பண்ணும்போது நடிக்க கூப்பிடுங்க மணி, அந்த சான்ஸ் கேட்குறதுக்காக தான் இப்போ நான் போட்டு விட்டேன்.
ஏன்னா நான் ஆரம்பத்தில் ஒரு படத்தில் ஒரு கோ டைரக்டர், ரைட்ரு, அதில் நான் ஒரு சின்ன ரோல் நடித்தேன். ஒரு 2 சீனை தான் வரும். அந்த 2 சீன் நடித்தது எனக்கு விகடனில் ஒரு பேராகிராஃப் வந்து பாராட்டி எழுதியிருந்தாங்க. அதுக்கு முழு காரணமும் மணி தான். ஏன்னா மணி நடிகர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விதமே வந்து பயங்கரமாக இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே ஊட்டி விடுவாப்புல அந்த மாதிரி. ரொம்ப நன்றி மணி, thank you so much. CP ஐயா, ஸ்ரீ கணேஷ் எல்லாருக்குமே நன்றி வந்ததுக்காக. அப்புறம் இந்த படம் ஆல்ரெடி ஹிட் ஆயிடுச்சு. ஏன்னா சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு லோகோ போட்டாச்சுன்னா படம் ஹிட்டு. நான் கார்கிக்கு அப்புறம் அது மாதிரி அதான் தொடர்புபடுத்தி பேசுறதுக்கு எனக்கு நிறையா கதை இருக்குது எல்லாரோடையும். அதில் வந்து சக்தி அண்ணா இதுக்குள்ளே வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு எனக்கு. ஒரு விஷால் வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே ஓகே படம் ஹிட்டு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, நீங்கள் கூட அசோசியேட் ஆனதுக்கு. அப்புறம் சிவாத்மிகா ஹீரோயின் அவங்கள பற்றி பேசினோம். அர்ஜுன் தாஸ் எங்களுக்கு வந்து இது நான் இது இங்கேயும் போயிட்டு யூட்டன் பண்ணிட்டு வரேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது ரெண்டாவது படம் அநீதி, கிட்டத்தட்ட இந்த மேடை தான் நினைக்கிறேன். அநீதிக்கு அப்புறம் எங்களுக்கு இந்த படம் சேர்ந்து பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். என்னென்னா இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்ததுன்னு பார்த்தா அர்ஜுன். ஏன்னா என்ன தூக்கி சுமந்தாருங்க படத்தில். சுமந்தாருன்னா ஒரு தடவை ரெண்டு தடவைலாம் இல்லை, அது பல தடவை பல ஷாட்டுக்கு பல டேக்குக்கு லைட்டுக்காக பேக்ரவுண்டுக்காக எத்தனையோ தடவை காலில் செருப்பு போடாமல் என்னை தூக்கி சுமந்துட்டு ஓட வேற சொல்லுவார் டைரக்டர். அது மாதிரி என்னை தூக்கி சுமந்து நடித்த அர்ஜுன் தாஸ்க்கு நன்றி. நான் எவ்வளோ பாரமாக இருந்தேன்னு எனக்கு தெரியல, அது அர்ஜுன் தான் கேட்கணும். இதுக்கப்புறம் நான் ஏன் இங்கே யூட்டன் பண்ணிட்டு வந்தேன்னா, சிவாத்மிகா அவங்க வந்து நான் சரி இன்னைக்கு என்னென்னவோ இவர் வந்து திட்டம் போட்டு வச்சுருந்தாரு. அவர் அர்ஜுன் தூக்குற மாதிரி இப்போ சிவாத்மிகா என்னை தூக்கிட்டு போகணும். இப்போது ஐயோ சீன்லாம் சொல்கிறேன்னா சரி ஓகே. அப்போ இவர் வந்து ரெண்டு பக்கம் ட்ராலி போட்டுடலாம், அதில் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சுட்டு அது மேலே நடக்க காலை வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி என்னென்னவோ பிளான் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ டக்குன்னு சிவாத்மிகா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குண்டு கட்டை தூக்கிட்டாங்க, மூட்டையை தூக்குற மாதிரி இப்படி தானே தூக்கணும் அப்படின்னு முடிச்சு விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சிவாத்மிகா அவங்களோட ஃபுல் பவரையும் வந்து காமிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களும் என்ன தூக்கி சுமந்து நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். அப்படி அப்புறம் தயாரிப்பாளர்கள், நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்துருக்கீங்க, ஞாபகம் வச்சுருக்கீங்களா இல்லைன்னு தெரியல, அமெரிக்கா கூட்டு போகிறேன்னு இருக்கீங்க எல்லாரையும். நீங்கள் படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் இங்கே எல்லாருக்கும் டிக்கெட் போட்டிருக்கேன். முன்னாடி இந்த படத்தோட அறிமுக விழாலே வந்து அதை சொல்லிட்டாங்க. அதனால் தயாரிப்பாளருக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். சக்தி சார் சொன்ன மாதிரி இதோட ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். சக்தி சார் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ப்ரெமிஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு டெட் பாடியை வச்சுட்டு எப்படி ப்ளே பண்ண போகிறாங்கன்றது வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த படத்தை பற்றி ஃபஸ்ட்டு வாட்டி வந்து காளி வெங்கட் சார் வந்து மெட்ராஸ் மேட்னி ஷூட்டிங் அப்போ சொன்னார்.
சார் இந்த மாதிரி டெட் பாடியாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு புரியல, ரெண்டுத்தையும் ஆட் பண்ண முடியல. அதாவது ஒரு சின்ன வயசில் வந்து எத்தனை விதமான கேரக்டர் பணமாகவும் நடிச்சிட்டாரு காளி வெங்கட் சார். நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணுவோம். ஒரு நாள் மீட் பண்ணதுக்கப்புறமா எங்கள் ஒரு ஈவினிங் செஷனுக்கு அப்புறமா காளி சார் வந்து ஒரு சேவல் மாதிரி நடிச்சு காமிச்சார். உண்மையிலே சேவலை பார்த்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஐடியா தோணுச்சு, ஏதோ சைஃபையோ இல்லை ஜுராசிக் பார்க் மாதிரி படம் எடுத்தால் காளி வெங்கட் சாரை வந்து ஏலியனாவோ இல்லை டைனோசராவோ கண்டிப்பாக கேஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக அதையும் சிறப்பாக நடிப்பார். I wish the entire cast and crew the very best. இது வந்து ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு ஒரு அழகான மெமரியாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ விஷால் வெங்கட் வந்து ஒரு கிரேட் ஹியூமன். எனக்கு ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டு, ஏங்க படம் பண்ணிட்டாங்க, சீக்கிரம் வந்து பாருங்க அப்படின்னாரு. So I watch the film. வீட்டில் போட்டார். எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. நான் வந்து இங்கே இருக்க நிறைய பேர் பண்ண படங்களில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். சிவாத்மிகாக்கு நான் பெரிய ஃபேன். நித்தமொரு வானத்தில் வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பாங்க. ஸோ பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட போனேன். சிவாத்மிகா ஆஸ் யூஷுவல் பிளாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. வாஸ் வெரி ஹாப்பி. நேரில் சொல்லணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எக்ஸைட்மெண்ட் ஆகாம டெக்ஸ்ட்லாம் பண்ணீங்க, செம்மையாக பண்ணிட்டீங்க செம்மையா அப்படின்னு சொல்லியிருந்தேன். காளி வெங்கட்னா சொல்லவே தேவையில்ல, அவருமே தெறிக்க விட்டுருந்தாரு. டிஎஸ்கே பிரதரும் சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஸோ எல்லாருமே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அர்ஜுன் தாஸ் நான் விஷால்கிட்ட கேட்ட ஒரே விஷயம், எப்படிங்க அர்ஜுன் தாஸ் சார் யோசிச்சிங்க, சம்மந்தமே இல்லாமல் அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காருங்க, நீங்கள் இந்த மாதிரி இழுத்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஐடியா வரும் அப்படின்னாரு. நான் அந்த கேள்வி அடிக்கடி கேட்கறதுனால தான் வந்து படத்தை பார்த்துறியான்ட்டார் அவர். நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், என்னையா எப்படியா பண்ணார் அவரு, ஆக்ஷன் என்னென்னமோ பண்ணுவார் அவர் ஒரு. So is done great job. அவர் என்ன கொடுத்தாலும் பண்ண முடியுன்றதை வந்து இந்த படம் ப்ரூவ் பண்ணணும்னு நான் நம்புறேன். So thank you everyone. எல்லாருமே இருக்காங்க, எல்லாரும் தெரிஞ்சவங்க. Mani sir, Sakthi sir, Imman sir, so ரொம்ப happy. Thank you so much. படம் கண்டிப்பாக செம்மையாக இருக்குது. So people enjoy. So Vishal வந்து சில நேரங்கள் சில சில மனிதர்கள் மாதிரி ஒரு நல்ல படம் கொடுத்த மனுஷன் வந்து அடுத்து கண்டிப்பாக நல்ல படம் தான் கொடுப்பான்னு எனக்கு தெரியும். So it will be a great success. Thank you Priyanka, thank you.